This video is sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi மக்களே, ஊரு சுத்துறோம்ல இருந்து ஒரு செம்ம எக்ஸைட்டிங் அப்டேட். இந்தியாவுல இப்படி மனச அள்ளுற, வியப்புல ஆழ்த்துற இடங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இயற்கையோட அழக ரசிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மூணு இடங்களை மிஸ் பண்ணவே கூடாது. எந்த மூணு இடம்னு விரிவா கேளுங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச இடத்த கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்தியாவுல மறைஞ்சு கிடக்கிற ஆனா மனச கொள்ளையடிக்கிற மூணு அழகிய இடங்களை பத்தி இப்போ பார்க்க போறோம். ஒவ்வொரு இடமும் இயற்கையோட ஒரு மாஜிக்கல். Warichora, Meghalaya. மேகாலயாவுல அடர்ந்த காடுகளுக்கு நடுவுல இருக்கிற ஒரு அழகிய பள்ளத்தாக்கு இது. வாரிச்சோரான்னு பேரு. வாரி என்றால் ஆழமான தண்ணீர் என்றும், சோரா என்றால் நீலம் என்றும் பொருளாகும். சிம்சாங் ஆற்றின் மேல் அமைந்துள்ள இந்த பள்ளத்தாக்கு ரொம்ப குறுகலா ஆழமா இருக்கு. இங்க சூரிய ஒளி உள்ள வந்து படும்போது அந்த காட்சி செம்ம அழகு. பச்சை நிற ஆற்றில போட்டிங் போனா அது ஒரு அற்புத அனுபவம். இந்த ஆற்றின் புகழ்பெற்ற குறுகிய பள்ளத்தாக்கு பகுதி சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்திற்கு நீள்கிறது. சில இடங்கள்ல இந்த ஆறு நாற்பத்தஞ்சு அடி வரை ஆழம் கொண்டது. இவ்விடத்தை ஹோம் ஆஃப் செவன் ஜெயண்ட் சர்பன்ட்ஸ்னு சொல்றாங்க. அதனால இந்த இடத்துக்கு ஒரு மிஸ்டிக்கல் ஃபீல் இருக்கு. மேகாலயாவுக்கு போனா வாரிச்சோராவை மிஸ் பண்ணிடாதீங்க. Purwa waterfalls, மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசத்துல ரேவா மாவட்டத்துல தம்சா ஆத்துல இருக்கிற இந்த புருவா நீர்வீழ்ச்சி இருநூத்தி முப்பது அடி உயரத்திலிருந்து செங்குத்தா விழுது. மழை காலத்துல இந்த அருவியில தண்ணீர் பிரம்மாண்டமா கொட்டும்போது அந்த காட்சி சும்மா கண்ணை கட்டுது. இந்த நீர்வீழ்ச்சி புனிதமான இடமா கருதப்படுது. அதோட சுற்றுலா பயணிகளுக்கு செம்ம ஸ்பாட். இயற்கையோட அழகையும் ஆன்மீக வைபையும் ஒரே இடத்துல அனுபவிக்கணும்னா புருவா நீர்வீழ்ச்சி பெஸ்ட் சாய்ஸ். Yana Caves, Karnataka. கர்நாடகாவுல உத்தர கன்னடா மாவட்டத்துல கும்தா அருகே இருக்கு இந்த ஏனா குகைகள். இயற்கையாக உருவான சுண்ணாம்பு கற்களாலான கருப்பு நிற குகைகள் அதோட தனித்துவமான வடிவமைப்புக்கு பேர் போனவை. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு நடுவுல அடர்ந்த காடுகளுக்கு மத்தியில ரெண்டு பெரிய பாறைகளால இந்த குகை உருவாகி இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையின் அதிக மழைப்பொழிவு காரணமாக இப்பகுதி மிகவும் ஈரப்பதமாகவும் பசுமையாகவும் காணப்படுகிறது.
இங்குள்ள பைரவேஸ்வரா ஷிகாரா மற்றும் மோகினி ஷிகாரா என அழைக்கப்படும் இரண்டு பாறை அமைப்புகளும் சுமார் முன்னூத்தி தொண்ணூறு அடி உயரம் கொண்டு சுற்றுலா பயணிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. கோகர்ணாவிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் பயணத்துல இந்த அதிசய குகைகளை அடையலாம். இயற்கையோட மிஸ்ட்ரியை உணரணும்னா ஏனா குகைகள் மஸ்ட் விசிட். இந்த மூணு இடங்களும் இந்தியாவோட மறைமுக அழக காட்டுற ஜெம்ஸ். வாரிச்சோராவோட பச்சையாறு, புருவாவோட பிரம்மாண்ட அருவி, யானாவோட மிஸ்டிக்கல் குகைகள் எல்லாமே உங்களை வியப்புல ஆழ்த்தும். இந்தியாவுல இப்படி மனச கொள்ளையடிக்கிற இடங்கள் இருக்குன்னு இப்ப தெரிஞ்சிருக்குமே. வாரிச்சோரா, புருவா, யானா, இதுல உங்களை கவர்ந்த இடம் எது? ஊரு சுத்துறோம்ல இப்படி இயற்கையோட அழக விரிவா மெதுவா சொல்லிட்டே இருப்போம். இந்த வீடியோவை லைக், ஷேர் பண்ணி உங்க டிராவல் ஆர்வத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மூணு இடங்களையும் சுத்தி பார்க்க ரெடியா? ஸ்டே டியூன்ட் வித் ஊரு சுத்துறோம்.